உலக சாதனை படைத்த ரோஹித் சர்மா பிரம்மாண்ட O D I சிக்ஸ் ரெக்கார்டு. அப்ரிடியின் பத்து வருட இடம் காலி. ஒருநாள் cricket வரலாற்றில் நீண்ட காலமாக முறியடிக்கப்படாமல் இருந்த பாகிஸ்தான் வீரர் ஷாஹித் அப்ரிடியின் இமாலய சாதனையை இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா தகர்த்தெறிந்துள்ளார். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் சிக்சர் மழை பொழிந்த ரோஹித் ஒருநாள் போட்டிகளில் அதிக சிக்சர் அடித்த உலக வீரர் என்ற புதிய வரலாற்றை படைத்துள்ளார். ராஞ்சியில் நடைபெற்ற முதலாவது ஒருநாள் போட்டியில் தென்னாப்பிரிக்க பந்துவீச்சை எதிர்கொண்ட ரோஹித் சர்மா தனது இயல்பான அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இந்த போட்டிக்கு முன்பு வரை ஒருநாள் அரங்கில் அதிக சிக்சர் அடித்தவர்களில் பட்டியலில் ஷாஹித் அப்ரிடி முன்னூற்றி ஐம்பத்தி ஓரு சிக்சர்களுடன் முதலிடத்தில் இருந்தார். அவரை நெருங்கிக் கொண்டிருந்த ரோஹித் சர்மா இந்த போட்டியில் தனது மூன்றாவது சிக்சரை விளாசிய போது அப்ரிடியை பின்னுக்கு தள்ளி முதலிடத்தை பிடித்தார். ஒருநாள் போட்டிகளில் அதிக சிக்சர் அடித்தவர்களின் பட்டியல்: ரோஹித் சர்மா முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு, ஷாஹித் அப்ரிடி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று, கிறிஸ் கெயில் முன்னூற்று முப்பத்தி ஒன்று, சனத் ஜெயசூர்யா இருநூற்றி எழுபது, எம் எஸ் தோனி இருநூற்றி இருபத்தி ஒன்பது. ஏற்கனவே சர்வதேச cricket டில் அதிக சிக்சர் அடித்தவர் என்ற சாதனையை ரோஹித் வைத்திருந்தார். தற்போது ஒருநாள் போட்டிகளிலும் அவரே சிக்சர் மன்னன் என்பதை நிரூபித்துள்ளார். இந்த போட்டியில் ரோஹித் சர்மா ஐம்பத்தி ஒரு பந்துகளில் ஐந்து பவுண்டரி மூன்று சிக்சர்களுடன் ஐம்பத்தி ஏழு ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். மார்க்கோ ஜான்சன் பந்துவீச்சில் எல்பிடபிள்யூ முறையில் அவர் வெளியேறினாலும் அவர் அமைத்துக் கொடுத்த அடித்தளம் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பலமாக அமைந்துள்ளது. ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஜோடி இரண்டாவது விக்கெட்டுக்கு நூற்று முப்பத்தி ஆறு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்தது. ரோஹித் வெளியேறினாலும் மறுமுனையில் விராட் கோலி ஐந்து சிக்சர்களுடன் எழுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்து களத்தில் இருந்தார். இந்திய அணி இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு ஓவரில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி அறுபத்தி ஓரு ரன்கள் எடுத்து வலுவான நிலையில் இருந்தது.